Hi friends, welcome to daily serial update. இன்றைக்கி நம்ம என்ன பார்க்க போகிறோன்னா, ரோபோ சங்கரோட லைஃப் ஸ்டோரி பார்க்க போகிறோம். வாழ்க்கையில் எத்தனை தடைகள் வந்தாலும் சிரிப்போடு சமாளித்த வெற்றியை கைப்பற்றலாம் என்பதற்கு சிறந்த உதாரணம் தான் நம்ம காமெடி நடிகர் ரோபோ சங்கர். அவரோட வாழ்க்கை பயணத்தை இன்று நாம் ஒரு சின்ன கதையாக பார்ப்போம். சைல்டுஹுட் அண்ட் ஏர்லி லைஃப், அதாவது அவங்களோட சின்ன வயசு கதை. ரோபோ சங்கர் அவர்கள் திருநெல்வேலி மாவட்டத்தில் பிறந்தாங்க. சின்ன வயசுலேயே நடனம், நடிப்பு, மிமிக்ரியில் ஆர்வம் அதிகமாக இருந்துச்சு. பள்ளி, கல்லூரி ஃபங்க்ஷனில் ஸ்டேஜ் ஷோ பண்ணி எல்லாரையும் சிரிக்க வைத்தார். அவருக்கு ஒரு பெரிய ட்ரீம், ஒரு நாள் சினிமாவில் காமெடி நடிகராக பிரபலமாகணுன்னு. ஆனால் அந்த காலத்தில் வாய்ப்பு கிடைக்கல. காலேஜ்லேயே ரோபோ டான் ரோபோரோட டான்ஸ் என்னன்னு பார்ப்போம். அவரோட படிப்பு எம்ஏ ஹிஸ்ட்ரி. படிப்பை முடித்ததும் ஸ்டேஜ் ஷோவில் தொடர்ந்து பெர்ஃபார்ம் பண்ண ஆரம்பித்தார். அவர் மிகவும் பிரபலமானது ரோபோ டான்ஸ் மூலம்தான். அதனாலே தான் அவருக்கு ரோபோ சங்கர்னு பெயர் வந்தது. அந்த டான்ஸோட ஹைலைட் என்னென்னா, ரோபோட் மாதிரி பாடியை கண்ட்ரோல் பண்ணி ஆடியன்ஸை கவர்ப்பார். இதனால் அவர் சிறிய தொலைக்காட்சி நிகழ்ச்சியில் ஷோ எல்லாமே அட்டன் பண்ண ஆரம்பித்தார். அவங்களோட ஸ்டார்டிங் ஸ்ட்ரகிள் என்னென்னா, சினிமா வாய்ப்பு தேடிக்கிட்டே இருந்தார். ஆனால் ஆரம்பம் சுலபமாக கிடைக்கல. பல வருடங்கள் அவர் stage show, mimicry, college கட்ஸ் cultural மாதிரி ஸ்மால் ஈவெண்ட்லேயே டிபெண்ட் பண்ணி வேண்டிய நிலை. ஒரு சமயம் வாய்ப்பு கிடைக்கலன்னா சினிமா ட்ரீமை விட்டுட்டு வேறு வேலை பார்க்கணுமா என்னும் மனநிலை கூட வந்துச்சு. ஆனால் அவர் நம்பிக்கையை விடலை. கலக்கப்போவது யாரில் விஜய் டிவியின் கலக்கப்போவது யார் நிகழ்ச்சியின் அவருக்கு மிகப்பெரிய டேர்னிங் பாயிண்ட். அவர் அங்கே பண்ணிய comedy timing, mimicry, body language எல்லாமே இன்ஸ்டன்ட் ஹிட்டு. அந்த ஷோ மூலம் ரோபோ சங்கர் என்ற பெயர் வீடுதோறும் புகுந்தது. பலர் அவரை ஸ்டேஜ் காமெடியனாக மட்டுமல்லாமல் ஃப்யூச்சர் சினிமா காமெடியன் எதிர்பார்க்க ஆரம்பித்தாங்க. பலர் அவரை ஸ்டேஜ் காமெடியாக மட்டுமல்லாமல் ஃப்யூச்சர் சினிமா காமெடியனாக எதிர்பார்க்க ஆரம்பித்தாங்க. சினிமா என்ட்ரியில் ஆரம்பத்தில் சின்ன சின்ன ரீல்ஸ் கிடைத்தது. ரெண்டாயிரத்தி பதினோருக்கு பிறகு தான் முக்கியமாக ஸ்க்ரீன் ப்ரெசன்ஸ் கிடைக்க ஆரம்பித்தது. தில்லு முள்ளு ரீமேக், வைக வாகை சூட வா மாதிரி படங்களில் க கேமியோ ரோல்ஸ் வந்தது. ஆனால் அவர் பிரேக் த்ரோ வந்தது மாரி டூ தௌசண்ட் ஃபிஃப்டீன் படத்தில் தான். தனுஷுடன் சேர்ந்து அவர் செய்த காமெடி சீன்ஸ் ஆடியன்ஸ்க்கு ரொம்ப பிடிச்சது. அந்த படத்துக்கு பிறகு அவர் ஒரு பிஸி காமெடியனாக மாறினார். சக்ஸஸ்ஃபுல் மூவிஸ் அண்ட் க்ரோத்தில் மாரி, ஸ்கெட்ச், தேடி, வாலு, ஜுங்கா, விஸ்வாசம் இவரோட காமெடி காமெடி ஸ்டைலை மக்கள் கனெக்ட் பண்ணிட்டாங்க.
அவருடைய body language plus facial expression தான் தனித்துவம். Will villain ரோலுக்கு ட்ரை பண்ணார், அதுவும் வெற்றி. டெலிவிஷன் கேரியரில் சினிமாவோட கூட அவர் டிவி ஷோஸில் தான் தொடர்ந்து வந்தார். அது இது எது காமெடி நைட்ஸ் மாதிரி ஷோவில் கெஸ்ட்டாவோ ஜட்ஜாவோ வர ஆரம்பித்தார். ஃபேமிலி ஆடியன்ஸுக்கும் அவர் ஒரு ரெகுலர் ஃபேஸாக ஆகிட்டார். பர்சனல் லைஃப்னால் ரோபோ சங்கர் அவர்களின் மனைவி பிரியங்கா. அவர் டாக்டர் இந்திராஜா ரோபோ சங்கர். இந்திராஜா கூட தன்னுடைய அப்பா மாதிரி டிவி ஷோவில் வந்திருக்காங்க. ஃப்யூச்சர் ஆக்ட்ரஸாக ஆசை. ரோபோ சங்கர் தான் எப்போதும் சொல்வது, எனக்கு வந்த இடமெல்லாம் மக்களை சிரிக்க வைக்கணும், அதுதான் என் வாழ்க்கை நோக்கம். பல விருதுகள் கிடைத்தது. ஆடியன்ஸ்க்கு மனதில் அவர் ஒரு ஸ்ட்ரெஸ் பஸ்டர் காமெடியனாக ஐடென்டிஃபை ஆனார். சின்ன இடத்துல ஆரம்பித்த ரோபோ சங்கர் தமிழ்நாடு முழுக்க தெரிந்த காமெடி காமெடி நடிகராக வளர்ந்திருக்கிறார். அவர் சொல்லும் ஒரு மெசேஜ் கூட, தடைகள் எவ்வளோ வந்தாலும் உழைச்சா வெற்றியை அடையாளம். ரோபோ சங்கர் மாதிரி ரோல்ஸ் ரோல் மாடலை பார்த்து நாம் நம் வாழ்க்கையில் பாசிட்டிவாக இருக்கணும். இதுதான் வந்து ரோபோ சங்கரோட லைஃப் ஸ்டோரி. ரோபோ சங்கர் மாதிரி யாரும் காமெடியன் வந்து வரப்போகிறதில்ல. அவருக்காக ஆழ்ந்த இரங்கல் கொடுங்கள். பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானை மறக்காமல் கிளிக் பண்ணிக்கோங்க. Bye friends.